அன்பு நண்பர்களே, ஒரு புதிய பதிவிலே உங்களை எல்லாம் சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி. ஒரு புது தொடர் ஒன்றை நாம் ஆரம்பிக்கின்றோம். The 100 என்ற ஒரு புத்தகத்தை நாம் கேள்விப்பட்டிருப்போம். உலகத்திலே, உலக வரலாற்றிலே அதிகமான தாக்கங்களை தந்த 100 ஆளுமைகளை பற்றி சொல்லக்கூடிய ஒரு புத்தகம். இந்த புத்தகத்தை எழுதியவர் Michael H. Hart என்று சொல்லப்படக்கூடிய ஒரு அமெரிக்க எழுத்தாளர். 1932 ஏப்ரல் 27 பிறந்த அந்த எழுத்தாளர் ஒரு சிறந்த ஆராய்ச்சியாளரும் கூட. கிட்டத்தட்ட ஒரு 5 புத்தகங்கள் அவர் எழுதியிருக்கிறார். ஆனால் அவர் எழுதியதிலேயே சிறந்த ஒரு புத்தகமாக இந்த The 100 என்று சொல்லப்படக்கூடிய அந்த 100 என்ற இந்த புத்தகம் இடம்பெறுகிறது. அவர் அதிகமான தாக்கம் ஏற்படுத்தியவர்களுடைய வரிசையை இதிலே சொல்லியிருக்கிறார். 1989 முதல் முதலாக எழுதப்பட்டு பப்ளிஷ் பண்ணப்பட்ட இந்த புத்தகம் 1992 மீள் பதிவாக திருத்தப்பட்ட ஒரு பதிவாக வெளிவந்தது. அதற்கு பிறகு பல ஆண்டுகளாக அது பல பதிவுகளாக வந்திருக்கிறது. சரி, இந்த புத்தகத்தை நாம் எதற்கு எடுத்து பேச வேண்டும் என்கின்ற ஒரு கேள்வி எழலாம். ஒன்று இது வரலாற்றுடைய மிகப்பெரிய தாக்கங்கள் தந்தவர்களை பற்றி பேசுறதுனால 100 ஆளுமைகளுடைய விஷயங்களை நம்ம புரிஞ்சுக்க முடியும். அது ஒரு வாய்ப்பு. இரண்டாவது, ஆங்கிலத்தில் எழுதப்பட்ட இந்த புத்தகத்தை தமிழிலே மொழிபெயர்ப்பதற்கு பதிலாக நாம் தமிழிலே நம்ம பேசி ஆவணப்படுத்துகிறோம். இந்த இரண்டு காரணங்களுக்காகத்தான் இதை நம்ம எடுத்திருக்கோம். சரி, அந்த புத்தகத்தை நம்ம எபிசோட்ஸ், அந்த சாப்டர்ஸுக்கெல்லாம் நம்ம போறதுக்கு முன்னால அதுல முன்னுரை ஒன்று சொல்லியிருப்பார். ஏன்னா இந்த புத்தகத்துல யாரையெல்லாம் அவர் எடுத்திருக்கிறார், என்ன அளவுகோலை அவர் பின்பற்றி இருக்கிறார் அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் அவர் சொல்றாரு. அந்த அளவுகோல்களை, அந்த கிரவுண்ட் ரூல்ஸ் எல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டா தான் இந்த புத்தகத்தை நம்ம சரியா உணர முடியும். அந்த முன்னுரையில் அவர் எப்படி சொல்றாருன்னா, கோடிக்கணக்கான மனிதர்களுடைய வரலாற்றில மிகப்பெரிய தாக்கம் ஏற்படுத்தியவர்கள். இங்கே வார்த்தை இந்த தாக்கம்ங்கிற வார்த்தை தான் முக்கியம். அதாவது இம்பாக்ட் அல்லது இன்ஃப்ளூயன்ஸ் என்று சொல்லலாம் ஆங்கிலத்துல. The most influential persons in the history அப்படிங்கிறது தான் அவருடைய இந்த விஷயம். இது சிறந்தவர்கள்னு அர்த்தம் இல்லை, ஒரு எழுச்சியை ஏற்படுத்தியிருக்காங்க, ஒரு இன்ஃப்ளூயன்ஸை, ஒரு தாக்கத்தை கொடுத்திருக்காங்க. அது நல்ல தாக்கமாகவும் இருக்கலாம், கெட்ட தாக்கமாகவும் இருக்கலாம். அதுக்கு உதாரணம் சொல்லும்போது அவர் சொல்கிறார், மிக பெரிய ஒரு சர்வாதிகாரியாக விளங்கிய ஸ்டாலின் கூட இங்க இதுல இருக்கிறார். ஆனால் மதர் காப்ரினி, அன்பே உருவாக இருந்த அவர் இதுல இல்லை. இதெல்லாம் உதாரணங்கள். இதை இதுல எடுக்கிறதுக்கான சில அடிப்படை விதிகளை அவர் சொல்றாரு. அது என்னென்ன அடிப்படை விதிகள்? முதல்ல பாக்குறது, யாரையெல்லாம் இணைப்பது.
முதல் விஷயம் அவர் என்ன சொல்றாருன்னா, உண்மையிலே வாழ்ந்தவர்கள் மட்டுமே இங்கே படுகிறார்கள். எடுத்து உண்மையா அவங்க வாழ்ந்ததற்கான ஒரு ஆதாரம் இருக்கணும். இது முடிந்த அளவு ஆராய்ச்சியின் பேரில் தான் நடந்திருக்கு. சில நேரங்கள ஆதாரம் இல்லாத பட்சத்துல படித்த யூகத்தின் அடிப்படையில முடிவெடுத்திருக்கிறார். ஒன்று. அப்புறம் இதுல வந்து பிரபலத்தின் அடிப்படையிலெல்லாம் கிடையாது. ஓ, இவர் ரொம்ப பிரபலமான ஆளு, அதனால அவரை போடுவோம் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. உதாரணத்துக்கு பெஞ்சமின் பிராங்க்லின் நமக்கு தெரியும், Martin Luther King, Leonardo da Vinci, இது போன்றவர்கள் எல்லாம் இதுல இல்லை. இவர்களெல்லாம் மிக பிரபலமானவர்கள் இல்லையா? அவர்கள் எல்லாம் இல்லை. ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி தாக்கம் என்பது நேர்மறையான தாக்கமாகத்தான் இருக்க வேண்டும் என்பதல்ல. ஒரு நெகட்டிவ் இம்பாக்ட் கூட, நெகட்டிவ் இன்ஃபுளுன்ஸ் கூட இருக்கலாம். அதற்கு உதாரணம் இதுல ஹிட்லர் போன்ற ஆட்கள் இருப்பது. ஓகே. அப்புறம் ஒரு நாட்டில பெரும்பான்மையான மக்களின் மீது ஒரு பெரிய தாக்கம் ஏற்பட்டு ஒருவர் ஏற்படுத்தி இருந்தால், அந்த தாக்கம் இருந்தால் கூட, உதாரணத்துக்கு ரஷ்யால இருக்கக்கூடிய பீட்டர் அவர்களை பத்தி அவர் சொல்றாரு. 1989 இந்த புத்தகம் எழுதப்படும் போது கம்ப்யூட்டர் அறிமுகமான ஒரு காலம். அதற்கு பிறகு இந்த 40 ஆண்டுகளில மிகப்பெரிய தாக்கம் தொழில்நுட்பத்தில் ஏற்பட்டு இருக்கிறது. எவ்வளவோ விஷயங்கள், எவ்வளவோ விஞ்ஞான கண்டுபிடிப்புகள் எல்லாம் அப்படியே தூக்கி விட்டெறியப்பட்டு இருக்கின்றன. இருந்தாலும் கூட இவர் சொல்லுகின்ற அத்தனை விஞ்ஞானிகளும் இன்னும் ஒரு 380, 400, 500 ஆண்டுகளுக்கான விஞ்ஞான கண்டுபிடிப்புகளுக்கு ஒரு அடித்தளம் அமைத்தவர்கள் என்கின்ற பேரிலே இவர்கள் எல்லாம் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார்கள். அப்ப விஞ்ஞானிகள் அதிகமாக இதுல வர்றாங்க. அப்புறம் முக்கியமான விஷயங்கள் சொல்லணும்னா, தனிப்பட்ட தாக்கங்களை யார் உருவாக்கி இருக்கார்களோ, ஒரு 20 பேர் சேர்ந்து ஒரு தாக்கம்னா அதுல நம்ம இதுல முடிவு எடுக்க முடியாது யார் சிறந்தவர் என்று. அப்ப தனிப்பட்ட தாக்கங்கள் அதிக மதிப்பெண்கள் பெறுகின்றன. உதாரணத்துக்கு முகம்மது அவர் எடுத்திருக்காங்க. அவருடைய தனிப்பட்ட தாக்கம் ஜீசஸுடைய தாக்கத்தை விட அதிகம் என்பதால் அவர் வரிசையில ஜீசஸை விட முன்னணியில நிற்கிறார். இது ஒரு சில எக்ஸாம்பிள்ஸ். சில முக்கிய வரலாற்று நிகழ்ச்சிகளில வந்து தனிப்பட்ட தாக்கங்கள்லாம் கண்டுபிடிக்கப்பட முடியல. அவர்கள் யார் என்ற ஒரு விஷயம் தெளிவு இல்லை. அது உதாரணத்துக்கு வெடிகுண்டு மற்றும் துப்பாக்கிகள் கண்டுபிடித்த முதன்மையான ஆள் யார், பெண்களின் உரிமைக்கான போராட்டத்தை ஆரம்பித்து வைத்தவர் யார், இந்து சமய எழுச்சியை உருவாக்கியவர் யார் என்றெல்லாம் இதற்கெல்லாம் சரியான ஒரு ஆளை சொல்ல முடியாது. பல ஆட்கள் அதுல இருந்திருக்கிறாங்க. அதனால ஒரு ஆளை குறிப்பிட்டு சொல்லி இவர் தான் அதுல சில தாக்கம் அதிகம் தந்தவர் என்று சொல்ல முடியாது. அது மாதிரி 2 பேர் சேர்ந்து ஒரு விஷயத்தை சாதிச்சிருந்தாங்கன்னா, உதாரணத்துக்கு ரைட் சகோதரர்கள் அவர்கள் விமானம் கண்டுபிடித்தார்கள். ஆர்வில் மற்றும் வில்பர் இருவரும் சேர்ந்து விமானம் கண்டுபிடித்தார்கள். இவர்களில இருவர்ல யாரு சிறந்தவர் அல்ல யாருடைய தாக்கம் அதிகம் இருக்கிறதுன்னு கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். ஆக அந்த இருவரையுமே ஒரு சாப்டர்ல சொல்றதுதான் முறையான விஷயம் என்று அவர் கருதுகிறார்.
அது மாதிரி ஒரு சில கண்டுபிடிப்புகள் எப்படியும் பின்னாலே நடந்திருக்கும் என்று நாம நம்பினால் கூட அதை முதலில் கண்டுபிடித்தவர்களுக்கு தான் முன்னிலை தரப்பட்டுள்ளது. உதாரணத்துக்கு சொல்லணும்னா மார்க்கோனி எப்படியோ ரேடியோவை பின்னாடி நம்ம கண்டுபிடிச்சிருந்தாலும் அதை முதலில் கண்டுபிடித்தவர் என்பதற்காக அவருக்கான ஒரு அங்கீகாரம் தரப்படுகிறது. அதுபோல டார்வின் போன்றவர்கள் இந்த புத்தகத்திலே இடம்பெறுகிறார்கள். ஒரு சில அரிதானவர்கள் இங்கு இடம்பெறுவதற்கு காரணம், அவர்கள் இல்லை என்று சொன்னால் அந்த நிகழ்வே நடந்திருக்காது. உதாரணத்துக்கு சொல்லணும்னா செங்கிஸ்கான், அவர் இல்லைன்னா அந்த மங்கோலிய படையெடுப்புலாம் அந்த அளவுக்கு நடந்திருக்குமா? ஏன்னா அதுக்கு பிறகு அப்படி ஒரு நிகழ்ச்சி நடக்கல. அப்ப அவர் இல்லை என்றால் அப்படி ஒரு நிகழ்ச்சி நடந்திருக்காது. பீத்தோவன் போன்றவர்கள், முகம்மது போன்றவர்கள், வில்லியம் வெற்றியாளர் போன்றவர்கள் என்று பல பல பேர் இந்த வரிசையில இருக்கிறாங்க. லட்சக்கணக்கான சாதனையாளர்கள்ல ஒரு சிலர் தான் இங்கே இடம் பெற்றிருக்கிறார்கள். ஏன்னா ஒரு 100 பேரை எடுக்கிறதுங்கிறது, கோடியில 100 பேரை எடுக்கிறதுங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. ஆகவே இதுல சொல்லப்படுற இந்த ஒவ்வொருவருமே வரலாற்றில மிக மிக முக்கியமானவர்கள். அப்புறம் இன்னும் முக்கியமான சில விஷயங்கள் என்னன்னு சொன்னா, பெண் ஆளுமைகளை பற்றி அவர்களுடைய சாதனைகள் அதிகமா இருந்த போதும் அவருடைய எண்ணிக்கை வந்து மிக மிக குறைவு. ஆனால் மிகப்பெரிய தாக்கம் ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பு வந்து வரலாற்றிலே துரதிருஷ்டவசமாக அவங்களுக்கு அதிகமா கிடைக்கல. ஆண்களுக்கு கிடைத்த அளவுக்கு பெண்களுக்கு கிடைக்கவில்லை. சரி, இதுல எழுதணுங்கிறதுக்காக யாரையோ எடுத்து போடணும் அப்படிங்கிறத விட என்ன நடந்துச்சுங்கிறத சொல்றதுதான் இந்த புத்தகத்தின் நோக்கம் என்பதை ஆசிரியர் தெளிவுபடுத்துகிறார். என்ன நடந்திருக்க வேண்டும்னு சொல்லக்கூடாது இந்த புத்தகம். இந்த புத்தகம் வந்து ஹிஸ்டரியை பத்தி பேசுறது. அதனால என்ன நடந்துச்சுங்கிறத தான் சொல்லணுமே தவிர என்ன நடந்திருக்க வேண்டும் என்று சொல்லக்கூடாது. அப்புறம் இது போல பல வரிசைகளை நாமும் உருவாக்க முடியும். ஸோ இந்த வரிசையை பார்க்கும்போது நிறைய பேருக்கு கேள்விகள் வரும். ஏன் இப்படி, ஏன் அப்படி என்றெல்லாம் கேள்விகள் வரும். அவர் என்ன சொல்றாரு, இது நான் பார்த்த பார்வை, உங்கள் பார்வை வேறு மாதிரி இருக்கலாம். நீங்கள் பல விஷயங்களை கண்டுபிடிக்கலாம். உதாரணமா நீங்கள் ஒரு சிறந்த விஞ்ஞானிகள் அப்படின்னு ஒரு வரிசையை நீங்க எடுக்கலாம். சிறந்த சாதனையாளர்கள்னு நீங்க ஒரு வரிசையை எடுக்கலாம். சிறந்த அரசியல்வாதிகள், சிறந்த அரசர்கள், இப்படி நம்ம எவ்வளவு வேண்டாலும் நம்முடைய வரிசைகளை நமக்கு பிடித்தமாக எத்தனை வேண்டாலும் நம்ம உருவாக்க முடியும். ஆனால் அவர் எடுத்திருப்பது மிகப்பெரிய தாக்கங்களை தந்தவர்கள் என்ற வரிசை. இதுதான் வந்து இந்த ஆசிரியர் சொன்ன இந்த புத்தகத்துக்கான முன்னுரை. சரியான ஒரு விதிமுறை தான் அவர் உருவாக்கி இருக்கிறார். நிச்சயமாக நாமும் ஒரு லிஸ்ட் எடுக்கிறோம்னா நம்ம ஒரு விதிமுறையும் போடுவோம். இந்த முன்னுரையை நீங்கள் ரசித்திருப்பீர்கள் என்று நான் நம்புகிறேன். இதை தொடர்ந்து முடிந்த அளவு இறைவன் நாடினால் நாம் வந்து 100 ஆளுமைகளையும் ஒவ்வொன்றாக நாம் பார்க்க இருக்கின்றோம் ஒவ்வொரு எபிசோடிலும். ஸோ தொடர்ந்து இந்த தொடருக்கு நீங்கள் ஆதரவு தருவீர்கள் என்ற நம்பிக்கையோடு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு சகோதரன் வேலம்புதுக்குடி ஃபரீஜ். மீண்டும் சந்திப்போம். நன்றி.